சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற
முத்தையாவளி லேஅவுட் அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும், THATHVAMASI ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும், ஸ்ரீ சபரி பெருவழி யாத்திரை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது இன்னொரு 16 நாட்கள் மாலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை பஜனையும், அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு THATHVAMASI ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை நாச்சிமூர்த்தி குருசாமி அவர்களும் அம்சவேணி அவர் குடும்பத்தார்களும் இன்று அவரது தவப்போதல்வர் ஸ்ரீ சபரி பிறந்த நாளை முன்னிட்டு பஜனை அன்னதான கட்டளையிட்டு நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் நல்ல கல்வி அறிவு பெற்று நல்ல தொழில் கிடைத்து நல்ல குடும்பம் அமைந்து குடும்பத்துடன் எந்த நோய் நொடியின்றி தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்களும் பெற்று நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டுகளும் அவர்களும் அவர் குடும்பத்தாரும் வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த அனைவருக்கும் அனைத்து பலன்களும் கிடைக்க வேண்டுமாகும். அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்வோம். ஒரு அன்பின் வடிவில் பாடும்போது கரெக்டாக சபரியை கூப்பிடும்போது கரெக்டாக சபரி வர்றாரு. ஐயப்பன் பாருங்க எப்படி கூட்டி வர்றாரு. கோயம்புத்தூர்லேருந்து ஐயப்பன் அவசர அவசரம் வர்றாரு.
சாமி அப்படியே கொஞ்சம் சபரீஷ் சபரீஷ். ஆ ஓகே ஓகே.
எல்லாம் ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி நாங்கெல்லாம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி வீது ஓங்கு பெருஞ்சன்னல் உலகையல் உகல பூங்குழை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தீங்காதி சீத்தமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளுவர் விரும்பதுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து பாவாய். பொங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேருடைய பாவாய். வான்மிகில் வளர்ந்த மலைவளம் சுரக்க மன்னன் பொன்முறையர் செய்க பொய்களாத வீடு வாழ்க நான்மறை அரங்கம் ஓங்க நற்றவம் மேல்மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுகவரன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திரா அன்னதான பிரபு THATHVAMASI ஐயப்பன் அருளாசியோட பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் என்றும் அவரை மறவாத வர வேண்டும், என்றும் அவர் உங்களை மறவாத இருக்க வைக்க வேண்டும். சாமி.
சுவாமியே அன்னதான பிரபுவே குருநாதனே சுவாமியே அன்னதான பிரபுவே சுவாமியே அன்னதான பிரபுவே சுவாமியே பிரபுவே சுவாமியே பிரபுவே சுவாமியே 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 ஓம் ஸ்ரீ ஐயப்பா சுவாமியே.
சரணமையப்பா. இந்த பவானுக்கு நான் சாப்பிட்டு வர நாலு சாத்து சாத்தணும். பஜனைக்கு வந்தால் அடக்க ஒடுக்கமாக இருக்கிறது இல்லை. ஆ.